வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நாடாளுமன்றத்தில் அவைத்தலைவரிடம் தற்பொழுது பல்வேறு புகார்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. கனிமொழிக்கு எதிராக எதற்காக, என்ன காரணம் என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிருங்க. தூத்துக்குடி எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் அந்த தொகுதிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 42 கோடி பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. பணத்தை முழுமையாக தொகுதிக்கு செலவு செய்தாரா அல்லது முறைகேடு செய்தாரா? செலவு செய்தால் அதற்கான ஆவணங்களை ஏன் இன்னும் நாடாளுமன்றத்தில் அவை செயலாளரிடம் கொடுக்கவில்லை என்ற கேள்விகளும் கடந்த சில மாதங்களாகவே கனிமொழிக்கு எதிராக கேட்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் கனிமொழி தரப்பிலிருந்து இதுவரை எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. மேலும் ஏற்கனவே பல்வேறு புகார்களும் குற்றச்சாட்டுகளும் கனிமொழியின் மீது இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் 15 நாட்களில் அதற்கான முழுமையான விளக்கத்தை நாடாளுமன்றத்தில் கனிமொழி சமர்ப்பிக்க வேண்டும். இல்லை என்றால் 45 கோடி பற்றியான விவரங்களை சேகரிப்பதற்கு தனி குழுவை அமைத்து கனிமொழி தொகுதியில் இதுவரைக்கும் சொன்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதா அல்லது முறைகேடு செய்யப்பட்டதா என்பதை ஆராய்ந்து அது உண்மையாக இருந்தால் கனிமொழி மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நாடாளுமன்றம் முன்வரும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகளில் சிக்கிய கனிமொழி அவர்கள் இந்த பிரச்சனை என்பது கனிமொழி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 5 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் கனிமொழி அவர்களை வைத்து நிச்சயம் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எதிர்க்கட்சியினர்கள் செய்ய முன்வருவார்கள். நாடாளுமன்றத்தில் கடந்த 2024 மக்களவைத் தேர்தலில் சுமார் 40 தொகுதிகள் புதுச்சேரியுடன் சேர்த்து திமுகவும் திமுகவின் கூட்டணிகளும் வெற்றியடைந்தது. ஆனால் சொன்னபடியே மக்கள் திமுகவை வெற்றியடை வைத்தார்கள். ஆனால் திமுகவோ மக்களுக்கு சொன்ன வாக்குறுதி இதுவரை நிறைவேற்றவில்லை. நிச்சயம் திமுகவிற்கு மக்கள் பாடம் புகட்ட வேண்டும் என்றால் அது வருகின்ற சட்டசபை தேர்தல்தான் சரியாக இருக்கும் என்ற காரணத்தினால் கனிமொழி அவர்களது பிரச்சனையை முன்வைத்து திமுகவிற்கு எதிராக பிரச்சாரங்களையும் விமர்சனங்களையும் எதிர்க்கட்சியினர்கள் முன்வைப்பார்கள். 45 கோடி பற்றியான உண்மையான தகவல் இன்னும் ஒரு சில வாரங்களில் வெளியாகும்.